பெரும்பாலுமான தேவ மனிதர்கள் என்ற போர்வையிலே இருக்கிறவர்கள் மனிதர்களை தன்னை நோக்கி நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பிரசங்கமோ, ஒரு ஆராதனையோ, ஒரு சபை கூடுதலோ இயேசு கிறிஸ்துவை நோக்கி நடக்காமல் ஒரு தனிப்பட்ட மனிதனை நோக்கி நடக்கிறதாக இருந்தால் அது சபை கூடுதல் அல்ல. நீங்கள் எப்படி ஒரு தனிப்பட்ட மனிதர்களை இன்றைக்கு சபை கிறிஸ்தவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த ஊழியக்காரனை சேர்ந்தவன், நான் இந்த ஊழியக்காரனை சேர்ந்தவன், நான் இந்த ஊழியக்காரனை பின்பற்றுகிறேன். கர்த்தராகிய தேவன் வேதத்தில் நமக்கு உரைத்திருக்கிறார், நான் அப்போலோவை சேர்ந்தவன் என்றும் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறீர்களே, அப்போலோவா உனக்காக சிலுவையில் அறையப்பட்டான்? பவுலா உனக்காக சிலுவையில் அறையப்பட்டான்? நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான், விளைய செய்கிறவர் தேவனே. ஊழியக்காரர்களை பின்பற்றாமல் தேவனை பின்பற்றுங்கள் மக்களே. ஊழியக்காரர்கள் ஒரு தேவனை நோக்கி உங்களை நடத்துகிற பாதையை காண்பிக்கிறவர்கள் தான். அவர்கள் காண்பிக்கிற பாதை வேதத்துக்கு ஒத்து போகுதா என்று கவனியுங்கள்.